The markets are at an all-time high. You must be wondering what to do now. Is it a right time to invest? என்ன சார் இந்த சேனலில் ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? இங்கிலீஷில் பேசுறதுக்குன்னு ஒரு சேனல் இருக்குது, ஷாம் சேகருங்கிற பேரில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே இங்கிலீஷில் பேசுவோம். இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். Assets-க்கு மத்தியில் Balance ஏன் முக்கியம்? டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் அசெட்ஸ் இருக்குது. ஈக்விட்டி ஒரு அசெட், ரியல் எஸ்டேட் ஒரு அசெட், ரியல் எஸ்டேட்டுக்குள்ளேயே லேண்ட் ஒரு விதமான அசெட்டு, அப்பார்ட்மெண்ட் ஒரு விதமான அசெட், கோல்டு அண்ட் சில்வர் ஒரு வகையான அசெட், டெபாசிட்ஸ் வங்கிகளில் கொடுக்கக்கூடிய வைப்பு கணக்கு ஒரு வகையான அசெட், கார்ப்பரேட் பாண்ட் அது ஒரு வகையான அசெட், எக்விட்டிக்குள்ளேயே மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு வகையான அசெட், ETF ஒரு வகையான அசெட், டைரக்ட் ஸ்டாக்ஸ் ஒரு வகையான அசெட். அது சப் அசெட் கேட்டகரின்னு சொல்லலாம். நம்முடைய ஓவரால் சொத்து 100னாக்கா எந்த மேஜர் அசெட் கிளாஸில் எவ்வளோ பணம் இருக்குது, இது எத்தனை பேர் கணக்கு போடுறாங்கன்றதே இன்னைக்கு கேள்விக்குறி. முக்கால்வாசி பேர் போடுறதில்ல. அது ஏதோ இருக்குது, நல்லா இருக்குது, உங்கள் அசெட் வேல்யூ என்ன, உங்கள் சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு ஒருத்தரை கேட்டாக்கா, அங்கே ஒரு பிளாட் இருக்குது, அது 5 லட்சத்துக்கு வாங்கினேன், இன்றைக்கி ஒரு 3C போகும். இந்த இடத்துல ஒரு 2 ஃப்ளாட் இருக்குது சின்னதாக, அது ரெண்டும் சேர்த்து ஒரு 40 போகும். நான் இப்போ இருக்கிற வீடு ஒரு 1, 1.5 போகும். இப்படி சொல்லி கணக்கு போடுவாங்க. நம்ம கேட்டதுக்கப்புறம் மென்டல் மேத்ஸ் போடுவாங்க. ஃபெமிலியராக இருக்கீங்களா? இதை நான் நிறைய பேர் பண்ண பார்த்துருக்கேன். யாருமே உட்காந்து ஒரு எக்ஸலில் போட்டு இதெல்லாம் என்னோடய ரியல் எஸ்டேட் அசெட், அதோட வேல்யூ, பேங்க்கில் எனக்கு இவ்வளோ டெபாசிட் இருக்குது, என்கிட்ட கோல்டு அண்ட் சில்வர் இவ்வளோ இருக்குது, அதுவும் நகையாக இவ்வளோ இருக்குது, மற்ற யூட்டென்சில்ஸ் சில்வர்லாம் அந்த யூட்டென்சில்ஸ் இருக்கும், அதெல்லாம் இவ்வளோ வேல்யூ இருக்குது, இப்படி போட்டு கரெக்டாக டெபாசிட்ஸ் இவ்வளோ இருக்குது, பாண்ட்ஸ் இவ்வளோ இருக்குது, பிபிஎஃப்ல இவ்வளோ பணம் இருக்குது, எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட்லேருந்து வர வேண்டிய பணம் இவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி ஒரு க்ளீன் அசட் அலோகேஷனை காட்டக்கூடியவர்கள் ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு. முக்கால்வாசி பேர் நம்ம கேட்டதுக்கப்புறம் மனக்கணக்கு போடுவாங்க. இதுக்கு முன்னாடி அந்த கணக்கை 99% ஆஃப் பீப்புள் போடுறது இல்லை. ஆனால் இந்த கணக்கு ஏன் முக்கியம் அப்படின்னு என்ன கேட்டிங்கனாக்கா, பல தருணங்களில் நம்மளுடைய ஓவரால் அசட் பேஸில் ஒரு சொத்தின் அளவு இருக்க வேண்டியதோட ரொம்ப அதிகமாயிரும். ஒரு 15 வருஷம் முன்னாடி எந்த சொத்து ரொம்ப அதிகமாக ரிச் பீப்புள்கிட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா நிலம் இருக்கும். நடுத்தர வர்க்கத்துக்கிட்ட எந்த சொத்து வகை ரொம்ப அதிகமாக இருக்குன்னாக்கா டெபாசிட்ஸ் இருக்கும், பேங்க்கில் தான் பணம் இருந்தது. இன்னைக்கு அதே விஷயத்தை கேட்டாக்கா மிடில் கிளாஸ் கிட்ட எந்த சொத்து வகை ரொம்ப அதிகமாக இருக்குன்னாக்கா ஈக்விட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஈக்விட்டி மேலே எல்லாருக்கும் ஒரு பாசம். அதற்கு அடுத்தபடியாக என்ன அப்படின்னு கேட்டாக்கா பல பேருக்கு ரியல் எஸ்டேட் வரும். இன்றைக்கும் மிடில் கிளாஸ் ரியல் எஸ்டேட் ஹெவியாக இருக்காங்க. ரிச் பீப்புள் என்றைக்குமே ரியல் எஸ்டேட் ஹெவியாக இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு காலச்சூழலை எடுத்துக்கும், வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ரியல் எஸ்டேட் விலை இருக்கிறது, ஒத்துக்கிறீங்களா? இந்த இடத்துலேருந்து ரியல் எஸ்டேட் விலை உயர்வதற்கு பல காலமாகும். மேபி ஈவன் 8-9 இயர்ஸ் கூட ஆகலாம் இந்த இடத்துலேருந்து மறுபடியும் டபுள் ஆகிறதுக்கு. ஆனால் லாஸ்ட் 2-3 இயர்ஸில் ஒரு நல்ல டபுள் நடந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துலேருந்து வளர்கிறதுக்கு டைம் ஆகும். இப்போ ஒன்றும் இல்லை, சென்னை சிட்டியில் நம்ம இருக்கக்கூடிய லொக்காலிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2.5-3 கோடி இருந்து ஒரு கிரவுண்டு இன்றைக்கி 5.5-6 கோடி அதுக்கும் மேலே இருக்குது. இந்த மூவ் நடந்தது லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸில் தான். இப்போ இந்த இடத்துலேருந்து மறுபடியும் ஒரு உயர்வு வர வேண்டும் என்றால் ரொம்ப நாள் ஆகுன்றது என்னுடைய கருத்து. பல பேரும் அந்த கருத்தை ஏற்பார்கள் என்று நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சொத்தின் மதிப்பு, ரியல் எஸ்டேட்டினுடைய மதிப்பு போர்ட்ஃபோலியோ ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா அதை கொஞ்சம் குறைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன்னா ரிஸ்க் மிட்டிகேஷன் எல்லாருக்குமே தேவை. ஒரு பக்கம் மிகைப்படுத்தப்பட்ட மதிப்பில் இருக்கும் ஒரு சொத்திலிருந்து பணத்தை வெளியே எடுத்து இன்னொரு பக்கம் அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு சொத்துல பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாம். அல்லது எந்த சொத்து அட்ராக்டிவாக இல்லைன்னா அந்த பணத்தை ஐடியலாக கொஞ்ச நாளைக்கு ஒரு டெபாசிட்டில் வச்சுருந்துட்டு எப்போ உங்களுக்கு நீங்கள் வாங்க விரும்புகிற சொத்து மதிப்பு குறைஞ்சி உங்களுக்கு அட்ராக்டிவ் ஜோனுக்குள்ளே வருதோ அந்த நேரத்தில் நீங்கள் போய் அந்த பணத்தை அந்த சொத்தை வாங்க யூஸ் பண்ணலாம். பட் இதை எத்தனை பேர் பண்ணுறாங்க? யாரும் செய்யறதில்லை. ஏன் செய்யறதில்லை? ஏன்னா அவங்களுக்கு வந்து வித்த உடனே வாங்கணுன்ற ஒரு மென்டல் கண்டிஷனிங் இருக்குது. ஒரு சொத்தை விற்றா உடனே இன்னொரு சொத்து வாங்கணும். இந்த சொத்து கொடுத்த ரிட்டனை அந்த சொத்து முதல் நாள்லேருந்தே கொடுக்குறோம். அதாவது they want to hit the ground running. இதை விற்று வாங்கினோடனே இன்னொரு சொத்தை வாங்கினாக்கா ரியல் எஸ்டேட் விற்ற உடனே ஒரு ஈக்விட்டி ப்ராடக்ட்டில் போட்டு அது அப்படியே அடுத்த நாள்லேருந்து வளரணும். ஏன் கொஞ்ச நாளைக்கு சும்மா வைக்கக்கூடாதா? என்னுடைய அனுபவம் ஒன்று சொல்கிறேன். நான் ரியல் எஸ்டேட் 2005 விற்றேன். அன்னைக்கு இருந்த விலை ஒரு ரீசனபிள் ப்ரைஸ்னு வச்சுக்கோங்க. ஹை ப்ரைஸ்லாம் இல்லை, இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஒரு பீக் வேல்யூவேஷன்லாம் இல்லை.
2005லேருந்து 8 ரியல் எஸ்டேட் ஏறிக்கிட்டே இருந்தது. நான் என் பணத்தை வந்து 5 ஆண்டுகள் ஐடில் பண்ணேன். 2008 9 வரைக்கும். 10க்கு அப்புறம் நான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன் ஈக்விட்டியில். 18க்குள்ளே ஈக்விட்டி வேல்யூவேஷன் ஒரு உச்சத்துக்கு போயிடுச்சு. 18ல் ஈக்விட்டியை மறுபடியும் விற்றேன். 18லேருந்து 23 வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ரியல் எஸ்டேட் வாங்கினேன். இப்போ மறுபடியும் ஒரு சைக்கிள் வந்திருக்கு. இந்த பாயிண்டில் மறுபடியும் பணம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா மறுபடியும் மார்க்கெட் இறங்கும் போது ஈக்விட்டி வாங்க முடியும். ஸோ சொத்து வகைக்குள்ளே நம்ம எப்படி ரீபேலன்ஸ் பண்ணிக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். ஒரே சொத்து நான் இதை தான் வச்சுக்குவேன்னு உட்கார்றவங்க இன்னொரு சொத்து வகையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கம்ப்ளீட்டாக பைபாஸ் பண்ணிடுறாங்க, நழுவ விட்டுறாங்க. இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. ரியல் எஸ்டேட் ஹெவி ஃபேமிலிஸ் இன்றைக்கி என்ன பண்ணணும்? ரியல் எஸ்டேட்டில் நிறைய அசெட்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு சிட்டியில் ஒரு வீடு இருக்கும், எங்கேயோ வெளியில் அவுட்ஸ்கர்ட்ஸில் இங்கே தான் நகரம் வளரப்போகுதுன்னு பிளாட் வாங்கி வச்சுருப்பாங்க நிறைய பேர். அந்த மாதிரி பிளாட்ஸுக்கு வேல்யூ ரொம்பவே ஏறி இருக்கலாம். அந்த மாதிரி இடத்துலேருந்து நீங்கள் பணத்தை ரிலீஸ் பண்ணி, அதாவது உபரி சொத்துக்கள்னு நான் சொல்லுவேன், நீங்கள் உபயோகப்படுத்தாத உபரி சொத்துக்கள். நிறைய பேர் வாழ்க்கையில் சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே சின்னதாக நிறைய ஃப்ளாட்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அதிலிருந்தெல்லாம் அவங்க வளர்ந்து ஒரு நல்ல இடத்துக்கு இன்றைக்கி வந்திருப்பாங்க. அந்த சின்ன ஃப்ளாட் இன்னும் வச்சுட்டு யாருக்கோ வாடகை கொடுத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஃப்ளாட்டை விற்றுடலாம். விற்றுட்டு கேஷாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு ஸ்டாக் மார்க்கெட் இறங்கும்போது இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன் இன்றைக்கி கூட டெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் இந்த இடத்துலேருந்து அடுத்த 2 வருஷத்துக்கு குறைஞ்சதுனாக்கா டெட்டில் கூட ஒரு ரீசனபிள் ரிட்டர்ன் வரும். அந்த ரிட்டர்னை என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஈக்விட்டிக்கு வரலாம். ஸோ சொத்து வகைகளுக்குள்ளே அமைக்கக்கூடிய அந்த பேலன்ஸை நீங்கள் மாற்றி அமைக்கும் போது ஒரு சொத்திலிருந்து பணத்தை எடுத்து அதை இன்னொரு சொத்துல போடுவது என்பது உங்களுடைய பொறுப்பு. அதை நீங்கள் தட்டி கழிக்கவும் கூடாது, தவிர்க்கவும் கூடாது. பட் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இப்போ வேணாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஏறும் அப்படின்னு எந்த சொத்துல அவங்களுக்கு நல்ல லாபம் உருவாகி இருக்கோ அந்த லாபத்தை கூட எடுப்பதற்கு தயங்குகிறார்கள். அந்த தயக்கம் இப்போது தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. நிறைய பேர் வாங்கி வச்சிருக்கிற சொத்துக்களின் மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த சொத்துல வந்த ரிட்டர்ன் அதிகமாக இல்லை. உதாரணத்துக்கு சமீபத்தில் ஒரு நண்பர்கிட்ட பேசும்போது அவருடைய ரியல் எஸ்டேட் சொத்துக்களுடைய மதிப்பு கணிசமாக இருக்குது, 8-10 கோடி இருக்குது. ஆனால் அவர் அதில் சம்பாதிச்ச ரிட்டர்ன்னு பார்த்தா லோ சிங்கிள் டிஜிட், 3-4% மேலே இல்லை. இப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து எத்தனை சொத்து வச்சுருக்கீங்க? 7-8 சொத்து வச்சுருக்கீங்க. அட்லீஸ்ட் இதில் பாட்டம் எதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையோ அந்த சொத்தெல்லாம் விற்று பணத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த பணத்தை நீங்கள் ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஈக்விட்டியில் வாய்ப்பு வரும்போது ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அல்லது இன்றைக்கே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், தப்பு இல்லையே, இதே செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டேன். அவர் இப்படி பார்த்தார், யோசிச்சார். ஆமாம் சார், அதில் ரிட்டர்ன் வரல, நான் இன்னும் வெயிட் பண்ணால் கிடைக்காத ரிட்டர்ன் அப்படின்னாரு. இப்போது ரியல் எஸ்டேட் ஒரு ஹையில் இருக்குது, இந்த இடத்துலேயே உங்களுக்கு ரிட்டர்ன் வரலனா அடுத்த ஹையில் தான் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். அது 10-15 வருஷம் கழிச்சு வரலாம், தெரியாது நமக்கு எப்போ வரும், 8ஆ 10ஆ 15ஆன்னு. அது வரைக்கும் நீங்கள் எதுக்குங்க வெயிட் பண்ணோம்? இப்போ அந்த பணத்தை எடுத்துகிட்டு நீங்கள் இன்னொரு சொத்து வகையில் போடலாம், அதில் இப்போவே நீங்கள் ரிட்டர்ன் என்ஜாய் பண்ணலாம். அந்த சொத்து வகையில் ரிட்டர்னை என்ஜாய் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் ஈக்விட்டிக்கும் அதிலிருந்து மாற்றலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கே, ஏன் நீங்கள் இந்த ஒரே ஆப்ஷனோட ஸ்டிக் பண்ணணும்னு சொன்னேன். யோசிச்சுட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சொன்னார், சரி சார், லோவர் ப்ரையாரிட்டி அசெட்ஸ் இருக்குது என்கிட்ட, வாங்குறேன், ஆனால் அது மேலே பெரிய நாட்டம் இல்லை எனக்கு, அந்த சொத்துக்களெல்லாம் விற்றுடலாம் முதல்ல அப்படின்னு ஒரு 4-5 சொத்தை ஐடென்டிஃபை பண்ணார். அதையெல்லாம் விற்கும்போது அவருக்கு ஒரு 2-3 கோடி பணம் வரலாம். அந்த பணத்தை எடுத்து அவர் மறுபடியும் பர்பஸ் பண்ணும்போது அந்த பணத்தை இன்னும் ப்ரொடக்டிவ் ஆக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்குது. ஆனால் இது ஒரு வாய்ப்பு என்பதையும் அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வந்து என்னுடைய கான்வர்சேஷனை நான் அவர்கிட்ட சொன்னது புரிஞ்சுக்கிட்டாரு. நீங்களும் உங்களுடைய சொத்து வகைகள் என்னென்ன அதை பட்டியலிட்டு அதில் எந்தெந்த சொத்துக்கள் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி, எந்த சொத்து நல்ல ரிட்டர்னே கொடுக்கல, இனியும் வரும் ஆண்டுகளில் ரொம்ப நாளைக்கு அதில் ரிட்டர்ன் வருமா வராதான்ற ஒரு கேள்வியை நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா, வராதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த சொத்துக்களெல்லாம் நீங்கள் விற்றுட்டு லெஸ்ஸர் ப்ரொடக்டிவ் அசட்லேருந்து மோர் ப்ரொடக்டிவ் அசட் கிளாஸுக்கு நீங்கள் ஷிஃப்ட் பண்ணலாம். அதற்கான ஒரு காலகட்டமாகத்தான் நான் நிகழ்காலத்தை பார்க்கிறேன். வருங்காலத்தில் நிறைய சொத்துக்கள் அட்ராக்டிவ் ஆகும். இன்றைக்கி ரொம்ப உச்சத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் கீழே கூட போகலாம். இது ரெண்டும் நடக்கப் போகின்றன. அதில் சரியான நிலைப்பாட்டை எடுத்து அந்த நிலைப்பாட்டின் மூலம் உங்கள் பணத்தை நீங்கள் வந்து செக்யூர் பண்ணிக்கிட்டு அந்த பணத்தை சரியான நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணி அங்கிருந்து ஒரு பெட்டர் பிளேஸ் நோக்கி போகணுங்கிறது தான் இந்த வீடியோனுடைய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேற இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.